KR கலை மற்றும் அறிவியல் கல்லூரி 2024-25க்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. எங்களின் சிறந்த பாடப்பிரிவுகள்: B.A Tamil, BA ஆங்கிலம், B.Com வணிகவியல், B.Com கணினி பயன்பாடு, B.Sc கணினி அறிவியல், B.Sc ஊட்டச்சத்து மற்றும் உணவுமுறை, B.Sc உடற்கல்வி, B.Sc வேதியியல். மேலும் நமது கல்லூரியின் கீழ் இயங்கும் கல்லூரியில் B.Ed admission நடைபெறுகிறது. எங்கள் சிறப்பம்சங்கள்: ஸ்போர்ட்ஸ் கோட்டா உள்ளது, சிறப்பு பாடத்திட்டம், விளையாட்டுத் துறையில் அனுபவம் மிக்க வல்லுநர்கள் மூலமாக பயிற்சி வழங்குதல், அனுபவம் மிக்க பேராசிரியர்கள், துறை சார்ந்த சிறப்பு பயிற்சிகள், நேரடியாக நிறுவனங்களில் பயிற்சிகள். கல்வி உதவித்தொகை விவரங்கள்: தமிழ்நாடு அரசு வழங்கும் புதுமை பெண் திட்டத்தின் கீழ் அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கு மாதம் 1000, இருபாலர்களுக்கும் ஒற்றை பெற்றோருடைய மாணவர்களுக்கு கல்வி கட்டணத்தில் 25% தள்ளுபடி. மேலும் விவரங்களுக்கு KR கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, T.Thambipatti, Peraiyur, Kallupatti, Madurai. இணையதள முகவரி: www.krcolleges.in.